இன்றைக்கி உருளைக்கிழங்கு குருமா நாம டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம். முதல்ல அரைக்க வேண்டியதெல்லாம் நம்ம அரைச்சிக்கலாம். அரை மூடி தேங்காய் எடுத்துப்போம். வெங்காயம் சேர்த்துக்கோங்க. முழு வெங்காயம் ஒன்று, கசகசா, சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் சேர்த்தலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்தலாம். இதை நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை நம்ம பேஸ்ட் பதத்தில் அரைச்சிட்டோம். இதை வச்சுக்கலாம். இப்போது ஒரு நாலு தக்காளி நம்ம அரைச்சிடலாம். இதில் ஒரு நாலு பீஸ் உருளைக்கிழங்கு போட்டு இதை அரைச்சோம். இப்போ இதை நம்ம அரைச்சாச்சு. இப்போ நாம தாளிச்சிடலாம். இப்போ நம்ம பிரியாணி மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துடலாம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா ப்ரௌனாக வதக்கிக்கோங்க. இப்படி வதக்கும் போதே நாம கூடவே அவிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அந்த உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துடலாம். அவிச்சு கட் பண்ண உருளைக்கிழங்கு இதில் சேர்த்தாச்சு. இது நல்லா ப்ரௌனாக வதங்கட்டும் ரெண்டுமே சேர்ந்து. அடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்துடலாம். இப்போ இது நல்லா ப்ரௌனாக வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம மிளகாத்தூள் சேர்த்தலாம். தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ஃப்ரை ஆகட்டும். ஒரு பத்து நிமிஷம் இது ஃப்ரை ஆகட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம தக்காளியும் உருளைக்கிழங்கு, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு நாலு தக்காளி அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த விழுது இதில் சேர்த்துடலாம். நல்லா கிளறி விட்டுறலாம். இதை நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ நம்ம நல்லா கிளறிக்கலாம். இது கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். இப்போ இது நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் ஊற்றிடலாம். அதை இதோட சேர்த்துடலாம். இது நல்லா கிளறி விட்டுருங்க. நம்ம ஒரு உருளைக்கிழங்கு அரைச்சி போட்டோம் இல்லையா, அதனால நல்லா குழம்பு திக்காக வரும், டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போது நம்ம தண்ணி சேர்த்துட்டோம். தண்ணி சேர்த்து இது நல்லா கொதிக்கட்டும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு பீஸ் இஞ்சி. இதை நம்ம பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துடலாம். இப்போது நல்லா கொதிச்சிருக்கு குருமா. இதில் நம்ம இப்போ பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வேர்க்கடலை இதை வந்து போட்டுடலாம். இதை வே இந்த பொடி போட்டதுக்கப்புறம் நல்லா கலந்து நல்லா கலந்து விட்டுறணும். கலந்துட்டு அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான குருமா ரெடி ஆகிடுச்சு. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் நல்ல திக்கான குருமா நமக்கு கிடைக்கும்.